நீங்கள் எத்தனை நாள் கழிச்சு படத்தை ரிலீஸ் பண்ணாலும் படம் என்னைக்கு வருதோ அன்றைக்கி தான் எங்களுக்கு பொங்கல். சாரி, நான் அவரை பற்றி சொல்லல. அவர் பேர் Vijay, Joseph Vijay, Tamil cinema actor. அவர் அது மட்டும் இல்லை, TVK தமிழக வெற்றிக் கழகத்தோட தலைவர். இந்தியாவிலேயே அதிக யங்ஸ்டர்ஸை வச்சுருக்கிற ஒரே கட்சி இது. வந்து அவங்க ஃபேமிலி, அவங்க ஃப்ரெண்ட்ஸு, அவங்கள சுற்றி இருக்கிறவங்கள சந்தோஷப்படுத்துறதுக்காக எடுத்த முடிவு இல்லை. பார்த்துட்ருக்காங்களே மக்கள், இத்தனை நாள் இவ்வளோ உயரத்தில் கொண்டு வந்து வச்சு எங்களுக்காக ஏதாவது பண்ணணும்னு நினச்சி அவரே யோசிச்சு எடுத்த முடிவு. அப்புறம் ஏன் நான் இதெல்லாம் ஓட்ட சொல்கிறேன்னு யோசிக்கிறியா? படம் ரிலீஸ் ஆகிற அன்னைக்கு என்ன நடக்குதுன்னு நீ பார்க்கணும்ல. அவர் கட்சி ஆரம்பித்தப்போ ஆளுங்கட்சிக்காரங்க நேரடியாக எதிர்ப்பு தெரிவிக்கிறதும் எதிர்கட்சிக்காரங்க மறைமுகமாக எதிர்ப்பு தெரிவிக்கிறதும் அடிக்கடி நடந்துச்சு. ஒரு நாள் அவர் பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்த டைமில் தெரியாதனமாக ஒரு அசம்பாவிதம் நடந்து போச்சு, நம்ம கரூரில் தான். அதுக்கப்புறம் ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாகி ரொம்ப நாள் கழித்து மனசை கல்லாக்கிட்டு மக்களை சந்திச்சார். ரொம்ப மன கஷ்டத்துக்கு உள்ளாகி வேதனைப்பட்டார் பாவம். அந்த ஆக்சிடெண்ட்டுக்கு நீங்கள் தான் காரணம்னு சொல்லி சொல்லி மனசை கஷ்டப்படுத்தி அவரை வேதனைப்படுத்தி பார்த்துருக்காங்க அவரை எதிர்த்தவங்க எல்லாம். அந்த விபத்து இல்லை விபத்து, அதுக்கு நீ தான் காரணம்னு சொல்லி சொல்லி அவர் மனசை உடைச்சிருக்கானுங்க. ரசிகர்களாகிய அவங்க மட்டும்தான் அவருக்கு துணையாக நின்னாங்க. அவங்க கூட இருந்தவங்க வருத்தப்படுறாங்க, அவங்க ஆதரவாளர்கள் கண்ணீர் சிந்துறாங்க, மக்கள் கஷ்டப்படுறாங்க. அடுத்த ரெண்டாவது மாதம் வந்துட்டாரா பிரச்சாரத்துக்கு பாண்டிச்சேரிக்கு. நீங்களாங்க சந்தோஷமா இருக்கணும்னு தாண்டா அவர் அங்கே கஷ்டப்படுறாரு. இது லோக்கல் மேடு கன், இது என்னோட கன். படத்தை ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னு நாங்களே போராட்டம் பண்ணோம்னா எதுக்காக போராடுறோம்னு சொல்ல வேண்டியது வரும். உன் பொண்டாட்டி உன்னை காரி துப்போம், அன்னைக்கு நைட்டு திரும்பி படுத்துக்கும். ரசிகர்கள் கழுவி ஊற்றுவாங்க, உன் பிள்ளைங்க ஏன்டா இவனுக்கு பிறந்தோம் அப்படின்னு வருத்தப்படும். இதுவே அந்த படத்தை நீங்களே ரிலீஸ் பண்ணிட்டீங்கன்னா கொடுத்த வேலையை ஒழுங்காக செஞ்சிட்டீங்க அப்படின்னு வேலை செய்கிற இடத்துல இருந்து கைத்தட்டல் வரும், ரசிகர்கள் கிட்டேருந்து பாராட்டு வரும், திரைத்துறை கிட்டேருந்து வாழ்த்துக்கள் வரும். நீ ஏன் முடிவு பண்ணிக்கோ.
ஆனால் அந்த வீடியோ மட்டும் டெலீட் ஆச்சு. மறுபடியும் ஒரு வீடியோ எடுத்து போஸ்ட் பண்ணி போட்டுருவோம்.
நீ பெரிய ஆபத்தை தொட்டுட்ட.
ம் ம்.
டேய், அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுங்கடா.
உங்க விஜய் உங்க விஜய் உயிரென்ன வரனா.